அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். பிஜேபி அரசை விட எந்த வகையிலையும் திமுக அரசு மாறுபட்டு இருக்கிறதாக நமக்கு தெரியவே கிடையாது. மக்கள் உயிரை பறிக்கிற விஷயத்துல இரண்டு அரசும், ஒன்றிய அரசும் மாநில அரசும், அதாவது தமிழ்நாடு அரசு திமுக அரசும் ஒன்றிய அரசு பிஜேபி அரசும் வேறு வேறு திசை நோக்கி போறதாக இல்லை, இரண்டும் கைகோத்து இருக்கிறதாகத்தான் நம்ம பல நிகழ்வுகள்ல பார்க்கிறோம். அதுல ஒரு நிகழ்வு தான் அபாயகரமான தொழில்கள்ல பெண்களை ஈடுபடுத்த தமிழ்நாடு அரசு சட்ட விதிகள் திருத்தம் அப்படிங்கிற பெயரால பெண்களுக்கு எதிராக சட்டத்தை திருத்தி இருக்கு. இதுல பெண்கள் பெண்கள்னு சொல்றோம்ல, எந்த பெண்கள் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவு பெண்களை தான் இது அதிகமாக பாதிக்கும். அதாவது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்து பழங்குடி பெண்களைத்தான் டார்கெட் பண்ணி இந்த சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டு இருப்பதாக நம்மளோட கருத்து இருக்கு. ஏன் இந்த கருத்து? இதுக்கு எதிராக நம்ம என்ன செய்ய போறோம்? வெளிப்படையான அறிவிப்பு, கருத்து கேட்பு, விளம்பரம் இல்லாம சட்ட விதிகளை திருத்தம் செஞ்சிருக்குது தமிழ்நாடு அரசு. எந்த வகையான அறிவிப்புமே கிடையாது. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெண்கள் வந்து அபாயகரமான தொழில்களை ஈடுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு தமிழ்நாடு அரசின் சார்பாக அறிவிப்பு ஏதாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? அல்லது கருத்து கேட்பு ஏதாவது நடந்திருக்கா? அபாயகரமான ரசாயன தொழிற்சாலைகள்ல ஆண்களும் செய்ய தகுதியற்ற அந்த வேலைகள்ல, மிக கொடூரமான வேலைகள்ல பெண்கள் ஈடுபடுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு கருத்து கேட்பு பாத்தீங்களா? அல்லது தமிழ்நாடு அரசு சார்பாக விளம்பர பதாகைகளோ அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையோ சமூக ஊடகங்கள்லையோ ஏதாவது விளம்பரம் வந்திருக்கா? எதுவுமே கிடையாது. வெளிப்படையான அறிவிப்பு இல்லை, கருத்து கேட்பு கிடையாது, விளம்பரம் இல்லாம. ஆனா சட்ட விதிகளை மட்டும் திருத்துறது அப்படிங்கிறது இப்ப பிஜேபியும் திமுகவும் வேற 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 பாதையை நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுன்றது நம்மளையும் நம்ம ஏமாத்துறதுக்கு சமம் இல்லையா? சட்ட திருத்தம் குறித்து கருத்து சொல்வதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு தேதி அறிவிச்சிருக்காங்க. 14ஆம் தேதி 11வது மாசம் 2025, அதாவது நவம்பர் வரக்கூடிய 14ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் இருக்கு, கருத்து சொல்லுங்க. எங்க அது வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு அங்க இணைய பக்கத்துல மட்டும் ஒரு தகவல். இது யார் பாப்பா? இது அதை யார் ஊடுருவி உள்ள போய் பாப்பா என்ன மேட்டர் இருக்கு அப்படின்னு? சரி, இந்த தகவல் தெரிஞ்சிருக்கும்ல, யார் யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்? எழுத்தாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பெண்ணியவாதிகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஊடகவியலாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இவங்களாவது ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னா இதுவரைக்கும் இதை பத்தி யாரும் பேசல. இனிமேலாவது இவங்க பேசணும் அப்படிங்கறதான் நம்மளோட கருத்தும் கூட.
பெண்ணின் வயிற்றில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கருத்து சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறதுனால BBR MEDIA இதை மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கு. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சர்வதேச கார்பரேட் லாப வெறிக்கு கூட இந்த பெண்களை பலியிடுவதற்கு அரசு தயாராயிடுச்சு. பெண்களை வந்து முன்னேற்றுறோம், பெண் கல்வியை உயர்த்துறோம், பெண் விடுதலைக்கு நாங்க குரல் கொடுத்தோம், பெண்களை வந்து உமன்ஸ் எம்பவர்மெண்ட் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப திரும்ப என்ன பண்றாங்கன்னா, அபாயகரமான ரசாயன தொழிற்சாலைகள்ல மிக கொடூரமான வேலைகள்ல பெண்களை வந்து ஈடுபடுத்தலாம் அப்படின்னு ஒன்றிய அரசு பேசிட்டு இருந்தாலும் நாங்க அதை நடைமுறையை படுத்துறோம் அப்படின்னு இந்த அரசு, திராவிட மாடல் அரசு திமுக சொல்லுது அப்படின்னா அதை எதிர்த்து பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அடுத்த தலைமுறையை பெற்றெடுத்து வளரக்கூடிய பெண்கள் மீதான இந்த தாக்குதலால இனி வரக்கூடிய தலைமுறை ஊனமான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய வழிவகை செய்யும். அதோட நோய் என்ன, அதோட பிரச்சனைகள் என்ன, என்னென்ன நோய்களால பாதிக்கப்படுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவா உறுதியாக நம்ம பேசலாம். அரசோட சட்ட திருத்தம் அப்படிங்கிறது கார்பரேட்டுகளுக்கு அதிக லாபத்தையும் ஆபத்தான சூழல்ல வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் தரக்கூடிய திட்டமாகத்தான் இது இருக்குமே தவிர பெண்களுக்கு நன்மையாகவோ இல்ல அதிகப்படியான ஊதியமாகவோ அல்லது அவங்கள ஊக்குவிப்பு மேம்படுத்தக்கூடிய உமன்ஸ் எம்பவர்மெண்ட் அப்படின்றாங்கல்ல, இது வெறும் கண் துடைப்பு அப்படிங்கிறது. இவங்க இந்த நாலு வகையான சட்ட திருத்தம் சொல்றாங்கல்ல, விதிகள் திருத்தம் சொல்றாங்கல்ல, இதுல அம்பல போட்டு போச்சு. இப்ப வேலைக்கு பார்க்கக்கூடிய பெருவாரியான பெண்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. அதுக்கு அது வழிவகை செய்யல. தூய்மை பணியாளர்கள் செஞ்சு அவங்க கைது செய்யப்படுறாங்க, பெண்களை கைது செய்யப்படுறாங்க. இப்ப இவங்க நோக்கம் என்னவா இருக்கு? பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சென்னையில மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறா, கோயம்புத்தூர்ல ஒரு மாணவி பலாத்காரம் செய்யப்படுறா, ஓசூர் டாடா நிறுவனத்துல ஒரு பெண்ணு அதை மகளிர் விடுதியில குளிக்கிற இடத்துல கேமராவை பொறுத்து வச்சு பீகார் மாநிலத்தை சேர்ந்த பெண்களை எவ்வளவு கொடுமையான சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த தொழிற்சாலை பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இதுல அபாயகரமான தொழில பெண்களை ஈடுபடுத்தலாம், நாங்க அதுக்கு ஆதரவு தருகிறோம் தமிழ்நாடு அரசு சொல்லிச்சுன்னா அதோட முகத்திரை கிழிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அபாயகரமான தொழில் அப்படின்னு தெரிஞ்சே பெண்களை தள்ள விடக்கூடிய இந்த அரசு அதிகார பிரிவினர் மக்களுக்கானவர்கள் கிடையாது. இது நம்ம தெளிவா சொல்றோம். எந்த அரசும் பெரியார் அப்படின்னு சொல்லுவான், அம்பேத்கர்னு சொல்லுவான், காந்தின்னுவான், நேருன்னுவான், என்னென்னமோ பேர் சொல்லுவான், மகான்களோட பேர்கள்லாம் சொல்லுவாங்க, புரட்சியாளர்கள பேருன்னு சொல்லுவாங்க. அதிகாரம் அப்படின்னு வந்துட்டா இவங்க அத்தனை பேரும் கார்பரேட்டோட கைக்கூலிகளாக முதலாளித்துவ தத்து பிள்ளைகளா தான் இருப்பாங்களே ஒழிய எந்த வகையிலும் மக்களுக்கானவர்கள் இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் உறுதி செஞ்சுட்டே வருது. அதோட ஒரு கலந்த இன்னொன்னு தான் அபாயகரமான தொழில்கள்ல பெண்களையும் ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிற இந்த சட்ட விதி திருத்தம். இன்னொரு பக்கம் படித்த இளைஞர்களுக்கு கல்விக்கும் உழைப்புக்கும் உரிய பணி நிரந்தரம் இல்லாம நாடோடிகளாக திருமணம் செய்ய முடியாம அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நிலையில பெண்களையும் அபாயகரமான பணிச்சூழல்ல அனுமதிக்கிறது மூலமாக வேலையில்லா திண்டாட்டத்தையும் அதிகரிக்க செய்யும். வேலை தேடக்கூடிய பட்டாளத்தை அதிகப்படுத்துவதன் மூலமே அற்ப கூலிக்கு ஆள் பிடிக்கக்கூடிய கார்பரேட் சதி திட்டத்துக்கு அரசும் உடந்தையாக இருக்கு. அபாயகரமான தொழில்களை பெண்களும் வந்துட்டாங்கன்னா ஆண்களுக்கு வேலை இல்லாம போயிடும். அப்ப வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாச்சுன்னா குறைஞ்ச ஊதியத்துக்கு எவன் வேலைக்கு கூப்பிட்டாலும் இவன் வேலைக்கு போகக்கூடிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ள போட்டிருப்பாங்க. அப்ப இந்த திட்டங்களும் இந்த சட்ட விதி திருத்தங்களும் எதுக்கு சாதகமா இருக்கு? கார்பரேட்டுக்கு சாதகமா இருக்கு. பெண் கல்வி முன்னேற்றம் அப்படின்னு நட்சத்திரங்கள் பிரபலங்களை கூட்டு அரசை புகழ்ந்து பேசக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னா கார்பரேட் லாபத்திற்கு பெண்களையும் பலியிடுவது மட்டும்தான். இது கல்விக் கொள்கையோட அதன் மீதில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சனம் மட்டும்தான். அதுக்காக நீங்கெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் அர்த்தம் கிடையாது. அரசு துறையில பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு கூட பாதுகாப்பு கிடையாது. நீ IAS இருந்தாலும் சரி, IPS இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த லட்சணத்துல ஆபத்தான பணிகளையும் நாங்கள் ஈடுபடுத்துவோம் அப்படின்னு நீங்க கங்கணம் கட்டிட்டு அலையிறீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய சிக்கல்ல கொண்டு போகணும். இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சமூக அங்கீகாரம் இல்லாத, வேலை உத்தரவாதம் இல்லாத BC, MBC, SC, ST, அதாவது முன்ன சொன்ன மாதிரி பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்து பழங்குடி பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதா தெளிவான உண்மை. எவ்வளவு பெரிய ஆபத்தான நிரந்தரம் இல்லாத குறைந்த ஊதியத்துக்கு உயர் சாதி ஏழைகள் அப்படின்னு கருதப்படக்கூடிய அந்த பெண்கள் அந்த வேலைக்கு கொண்டு வந்து எந்த அரசாங்கமும் விட்டுறாது. அந்த பெண்களை அங்கேயும் அவங்களும் வந்துட மாட்டாங்க. கார்பரேட் பாசிச உற்பத்தி கொள்கையின் சுரண்டல் கொள்கை குறித்து பேசப்படக்கூடிய அளவுக்கு அதன் விளைவுகளான நோய், போதை, சீரழிவு குறித்து குடும்பங்கள் சந்திக்கக்கூடிய நெருக்கடி பற்றியும் பேச வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். இங்க எந்தெந்த தலைவர்களை பத்தி எல்லாம் பேசுவாங்க. காந்தி அப்படின்னுவாங்க, நேருன்னுவாங்க, பெரியார்ன்னுவாங்க, அம்பேத்கர்ன்னுவாங்க, அயோத்திதாசர் பண்டிதர்ன்னுவாங்க, செக்கிழுத்த செம்மல் வ.உ.சி. சிதம்பரனார் அப்படின்னுவாங்க.
ஏன் இந்த தலைவர்களை பத்தி பேசுவாங்க? இந்த தலைவர்கள் எல்லாம் பெண்களை வந்து ஆபத்தான தொழில்களை ஈடுபடுத்துங்க அப்படிங்கிறதுக்காக தான் தலைவர்கள் போராடினாங்களா? இப்போ நாட்டில் வழங்கப்படக்கூடிய கல்வி அப்படிங்கிறது 99% ஆண் பெண் இருபாலரையும் சிந்தனை திறனற்ற வேலையாட்களாக மட்டுமே உருவாக்குவதற்கான கல்வி திட்டங்களாக, கல்வி கொள்கைகளாக இருக்கு. மத்திய அரசு ஒண்ணு, மாநில அரசு ஒண்ணும் இல்லை, இரண்டுமே ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரையும் சிந்திக்கக்கூடிய அளவுல சுயமாக சிந்தனையற்ற வெறும் கூலி தொழிலாளிகளாக மட்டுமே உருவாக்குவதற்கான இந்த கல்வி திட்டங்கள் இருக்கு. அடுத்த தலைமுறையை பெற்றெடுத்து வளர்க்கக்கூடிய பெண்களுக்கு உளவியல், அறிவியல், சமூக அறிவியல், மானுடவியல், சட்டம் பற்றிய கல்விதான் இன்னைய காலகட்டத்தில் அவசியமாகிற வழிய கூலி ஆட்களாக, கொத்தடிமைகளாக வேலைக்கு வந்து அபாயகரமான தொழிலில் ஈடுபடுத்துறதுங்கிறதுல இது அரசோட வேலை கிடையாது. எதிர்கால விளைவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய சிந்தனையை வழங்கக்கூடிய பாடத்திட்டங்கள் தான் தீர்வை நோக்கி நம்மளை முன்னோக்கி இழுத்து செல்லுமே தவிர, இந்த மாதிரி வெறும் ஒரு கம்பெனியில போய் அது அபாயகரமான ரசாயன தொழிற்சாலைகளை போய் பெண்களை வேலை செய்ய வைக்கிறதுன்றது எந்த வகையான முன்னேற்றமும் கிடையாது. இந்தியாவை பொறுத்த மட்டும் பெண்களுக்கு எதிரான புராண கதைகள், சாஸ்திரங்கள், சடங்குகள் பெண்களோட அறிவு வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல இந்த மாதிரி அபாயகரமான தொழில்களையும் பெண்களை ஈடுபடுத்த வச்சாங்கன்னா அப்ப பெண்களை எதுக்கு தான் போராடணும்? அவங்க ஏற்கனவே தன்னோட அறிவையும் தன்னோட திறனையும் பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் இதை அடிமைப்படுத்துவதற்கு நாங்க வந்து ஒரு உந்து சக்தியா இருப்போம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு நினைச்சதுன்னா இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு எனக்கு மட்டுமா இருக்கு? உங்களுக்கு தானே இருக்கு. பொது சமுதாய விடுதலையினோட இயற்கையான அளவுகோல் அப்படிங்கிறது அங்கு பெண்களுக்குள்ள விடுதலையின் தரத்தை பொறுத்தது தான். மொத்தமாக மேம்போக்க பேசிக்கிட்டு ஒரு பெண்களை வந்து எம்பவர்மெண்ட் பண்ணுவோம், உயர்த்தும், எந்த வகையான சோசியல் ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு வசதிகளும் இல்லாம, பெண்களுக்கான எந்த வகையான பாதுகாப்பு தகவல்களும் இல்லாம, அடிப்படை தத்துவமே பிழையாக இருக்கக்கூடிய அபாயகரமான தொழில்களை பெண்களை ஈடுபடுத்துதுன்னு சொல்றது இருக்குல்ல, மிகப்பெரிய நாசகார சிந்தனை இது. தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற பெயர்ல வறுமை திண்டாட்டத்தை உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்கிறது முதலாளித்துவம், அதுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு, அதற்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஆண் பெண் தொழிலாளர்கள் உரிமைகளை பாதுகாக்க விழிப்புணர்வுடன் சிந்திச்சு ஜல்லிக்கட்டு போலவும் டில்லி விவசாயிகளைப் போலவும் வீதியில் இறங்குவது மட்டும்தான் தீர்வை ஒழிய ஒன்றிய அரசு கிட்ட இருந்து தமிழ்நாடு அரசு நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினைச்சோம்னா, முன்ன சொன்ன மாதிரி தான் தலைப்புல பிஜேபி வேற திமுக வேற கிடையாது, இரண்டுமே கார்பரேட்டுகளோட கைக்கூலிகளாக தான் செஞ்சிட்டு இருக்கு.
BBR MEDIA சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கைகளை நம்ம முன்வைக்கலாம் நினைக்கிறோம். அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்தும் சட்ட திருத்தத்தை, அந்த விதி திருத்தத்தை வாபஸ் வாங்கணும். அரசியல் சாசனம் பிரிவு 39 சம வேலைக்கு சம ஊதிய சட்டம் 1976 அடிப்படையில ஆண்களுக்கு இணையான பெண்களுக்கும் சம ஊதியம் அப்படிங்கிறத உத்தரவாதப்படுத்தணும். இன்னும் தெளிவா சொல்ல போனா பிரிட்டன், ஆஸ்திரேலியா போல பெண்களுக்கு வேலை நேரம் 6 மணி நேரமும் பாதுகாப்பு, பணப்பலன், வெவ்வேறு எந்தெந்த வகையிலெல்லாம் பெண்களை முன்னேற்றத்துக்கு வழிவகமோ அதற்கான சிறப்பு சட்டத்தையும் தமிழ்நாடு அரசு இயற்றணும். உடனடியாக குறைந்தபட்ச ஊதியமாக 36,000 ரூபாய் அப்படின்னு அறிவிக்கணும் தமிழ்நாடு அரசு. தொழிலாளர்களை கொத்தடிமையாக்கக்கூடிய ஒன்றிய அரசோட 4 தொகுப்பு விதிகளை கொள்ளைப்புறம் வழியாக திணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு உடனடியாக இதை கைவிடணும் அப்படிங்கிறது தான் BBR மீடியாவோட நோக்கம். தோழர்களே, தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய நன்மைகள் பேசக்கூடிய அதே தருவாயில மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய, பெண்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய, மனித குலத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை யாரு செஞ்சாலும் அதை கோடிட்டு காமிச்சு அதை கேள்வி எழுப்புவது ஜனநாயக கடமை. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். மற்றபடி திமுக மீதோ அரசின் மீதோ தனிப்பட்ட எந்த வகையான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. இவ்வளவு நேரம் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் புரியலன்னா இதால எவ்வளவு பாதிப்பு இருக்குன்றதை நம்ம அடுத்த வீடியோவை பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.